கல்லூரிகள்லயும் பள்ளியிலயும் அரசியல் ரீதியா எப்படி கொண்டு வரலாம்? வரலாறா மட்டும்தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அந்த வரலாறையும் திருத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வரலாறே வந்து பார்ப்பனியம் தனக்கான வரலாறா எழுதப்பட்டதுதான். இன்னும் உண்மையான வரலாறு எழுதணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எழுபது ஆண்டுகளுக்குள்ளதான் தமிழக வரலாறு எழுதப்பட்டது. அதுக்கு முன்னாடி தமிழக வரலாறுலே கிடையாது. கேபி இது இவர் தட்சிணாமூர்த்தி, அப்புறம் இன்னும் ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தான் தமிழக வரலாறு எழுதுனாங்க. ஸோ வரலாறு குறித்தெல்லாம் நம்ம இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் நமக்கு பெரிய வரலாறு உண்டு, அதை பற்றி ஞானம் இல்லாமல் ரொம்ப நாள் சும்மா இருந்துட்டோம். இப்போதான் ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளாக அதை தூக்கி நிறுத்திக்கிட்டு முன்னாடி வர்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடங்களையும் நீங்கள் நேரடியாக போய் பாலிடிக்ஸ் பேசணும் அவசியம் இல்லை. அங்கே வாசிக்கிறதுக்கான வகுப்புகளை நடத்துங்க. நீங்கள் வந்து வாசிப்பு வட்டம் அப்படின்னு ஒன்று நடத்தணும். நான் காலேஜில் வாத்தியாராக இருக்கும்போது நான் உருவாக்கினேன் வாசிப்பு வட்டத்தை. உருவாக்கி மாணவர்களை வாசிக்க வச்சோம். எங்கள் காலேஜில் புதன் விருந்துன்னு ஒன்று இருக்கும். அதாவது புதன் புதன் கிழமை இன்டர்வல் பீரியட் அடிப்பாங்க, பெல் அடிப்பாங்க இன்டர்வலுக்கு. அந்த இன்டர்வல்ஸ் டைமில் ஒரு பத்து நிமிஷம் சேர்த்துருவாங்க. புதன்கிழமை மட்டும் டைமு கூட கொடுப்பாங்க. அந்த பத்து நிமிஷத்தில் ஒரு ப்ரொஃபஸர் ஒரு அரசியல் ச சம்மந்தமாக அங்கே பேசுவாங்க. ஒரு சின்ன ஹால் இருக்கும், அந்த ஹாலில் அவங்க பேசுவாங்க. விருப்பம் உள்ள மாணவர்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து கேட்பாங்க. இப்போ ஒரு வாத்தியார் பேசுகிறாங்கன்னா மாணவர்கள் ஃபுல்லாக வந்து உட்காந்து கேட்கறது இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா இருக்கும். இதன் மூலமாக அரசியல் சொல்லலாம்.